Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான புக் ரிவ்யூ தான், ஓகேங்களா? நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இந்த புக் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 3 அதில் இருக்க ஐனம் பார்ட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஐனம் பார்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி ஸ்கூல் புக்லேயும் நம்ம வந்து நிறையா படிச்சிருப்போம். அதோட சேர்த்து இந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி தான் படிக்கணும். இது மட்டும் போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எதுக்குமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து 50-50 தான். 50-50ன்னு சொல்கிறத விட 60-40ன்னு கூட சொல்லலாம். 60 வந்து நமக்கு ஸ்கூல் புக்லேருந்து தான் எடுப்பாங்க, 40 தான் வந்து out source வந்து போவாங்க, ஓகேங்களா? நம்ம வந்து இந்த தடவை அவுட் சோர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு புக்கை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. புக்லேயும் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். ஆங்கிலேயர் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. தென்னிந்திய கிளர்ச்சி, வேலூர் கிளர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேயருக்கு உட்புற எதிர்ப்புகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 1757 பெருங்கிளர்ச்சி கொடுத்துருக்காங்க. சமுதாய சமய சீர்திருத்த இயக்கங்கள் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஏற்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள், இந்திய தேசிய காங்கிரஸ், ஓகேங்களா? காங்கிரஸ் மிதவாதிகள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வங்க பிரிவினை சுதேசி இயக்கம் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் தீவிரவாதிகள் சொல்லியிருக்காங்க. பயங்கரவாதிகள், முஸ்லீம் லீகு, மார்லி மிண்டோ சீர்திருத்தங்கள், முதல் உலகப் போர், சுயாட்சி இயக்கம், ரவுலட் சத்தியாகிரகம், அதே மாதிரி மான்போர்ட் சீர்திருத்தங்கள், இரட்டையாட்சி 1919, கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சுயராட்சிய கட்சி, சைமன் குழு, சட்டமறுப்பு இயக்கம், இடதுசாரிகள் இயக்கம், 1935 இந்திய அரசாங்க சட்டம், கிரிப்ஸ் தூதுக்குழு, வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அமைச்சரவை தூதுக்குழு, பிரிவினையும் விடுதலையும், ஓகேங்களா? இவ்வளோ வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் நம்ம எல்லாமே கண்டிப்பாக ஏற்கனவே நீங்கள் எக்ஸாம் படிச்சிருந்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம படிச்சுட்டு தான் வந்திருப்போம். இது எல்லா இடத்துலையும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இன்னும் வந்து அவுட் சோர்ஸையும் சேர்த்து படிச்சுட்டோம்னா நமக்கு நல்லது. வகுப்புவாதத்தின் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கொடுத்துருக்காங்க. விடுதலை போராட்டத்தின் புரட்சியாளர்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பத்திரிகையின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் நேருவின் பங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு சொல்லிட்டு கடைசியாக தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கியமான நிகழ்ச்சிகள் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த புக்கை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் புக் ரிவ்யூ. இது வந்து நிறைய புக் வந்து பார்த்துட்டு தான் ஐநம்க்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.